வணக்கம். இந்துக்களின் வழிபாட்டு முறையில் மிக முக்கியமானது அப்படிங்கிறது விளக்கேற்றி வழிபடுவது. அதாவது ஒளி வடிவமாக இறைவனை வணங்குவதை உணர்த்துவது. மற்றொன்று ஒளியான இருளை விளக்கக்கூடியது. அதே மாதிரி இறை வழிபாடு நமக்குள் இருக்கும் அஞ்ஞானம் அப்படிங்கிற அறியாமை இருளை விழி விளக்கி ஞானமாகிய ஒளியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதை உணர்த்துவதற்கு தான் விளக்கேற்றி வழிபடுறதை நம்ம பா பாரம்பரியமாக கடைபிடிச்சிட்டு வரோம். தினமும் காலை மாலை ஆகிய இரு வேளைகளும் வீடுகளில் விளக்கேற்றி வழிபட்டால் ஆரோக்கியம், செல்வ வளம், நன்மை, ஞானம் ஆகியவை கிடைக்கும். தினமும் விளக்கேற்ற முடியாதவங்க துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் கண்டிப்பாக ஏற்றணும். ஆதி அந்தம் என்பதை குறிக்கும் விதமாக தான் இருவேளையும் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேத புராணத்தில் கூட விளக்கேற்றுவதே மிகச்சிறந்த பலன் தரும்னு சொல்கிறாங்க. எத்தனை எத்தனையோ அரசர்கள் பார்த்தீங்கன்னா கோவில்களில் தீபம் ஏற்றுவதையே மிகச்சிறந்த திருப்பணியாக செஞ்சுருக்காங்க. எல்லா நாளுமே ஈர தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது உயர்வான பலன் தரும். வீட்டில் விளக்குகளை ஏற்றி வைப்பது வீட்டிற்கு நேர்மறையை கொண்டு வரும். இந்த விளக்கேற்றுவதற்கு நம்ம தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாமா? தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன நன்மைகள், மற்ற எண்ணெய்கள் என்ன பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம ஏதாவது ஒரு இருக்கிற எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றுதல் அப்படிங்கிறது ரொம்பவும் தவறான விஷயம். கிரக தோஷங்கள் விலகி சுகம் பெறதுக்கு சுத்தமான பசுநெய்யினால் தீபம் ஏற்றணும். கணவன் மனைவி உறவு நலம் பெறவும் மற்றவர்களின் உதவி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா வேப்பெண்ணெய் தீபம் உகந்தது. அவரவர்கள் தங்கள் குலதெய்வத்தின் முழு அருளையும் பெற வழி செய்வது ஆமணக்கு எண்ணெய் தீபம். ஆமணக்கு எண்ணெய் தீபம் வந்து பார்த்திங்கன்னா அகல் விளக்கில் நம்ம ஊற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நீண்ட நேரம் அகல் விளக்கு எரியும். எள் எண்ணெய், அதாவது நல்ல எண்ணெய் தீபம் அப்படிங்கிறது என்றுமே எல்லா தெய்வங்களுக்குமே உகந்தது. நவக்கிரகங்களை திருப்தி செய்கிறதுக்கும் இந்த எண்ணெயை பயன்படுத்தி நம்ம விளக்கேற்றலாம். மந்திர சித்தி வேண்டுவோர் விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்னு ஐந்து எண்ணெய்களையும் கலந்து விளக்கேற்றணும். நிறைய பேருக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றலாமா கூடாதா அப்படின்னு சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக விளக்கேற்றுவதற்கு தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெய் ரொம்பவும் தூய்மையானது, இயற்கையானது அப்படிங்கிறதுனால அதில் விளக்கேற்றுவதன் மூலம் சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி மங்கள சக்திகள் வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தேங்காயை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் மிக முக்கியமான இடத்தை பெற்றிருக்கு. எந்த ஒரு நல்ல காரியம் அப்படின்னாலும் தேங்காய் உடைச்சா நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம அனைவரோட நம்பிக்கை. இதற்கு காரணம் தேங்காயில் உள்ள மூன்று கண்களில் ஒரு கண் பிரம்மாவாகவும், இரண்டாவது கண் லட்சுமியாகவும், மூன்றாவது கண் சிவனாகவும் பார்க்கப்படுது. இதனால் தான் தேங்காய்களை வைத்து பூஜிக்கும் போது எந்த காரியமும் சுலபமாக முடியும்னு நம்பப்படுது. நெய் நல்லெண்ணெய் போலவே நம்ம கடவுளுக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றுவது மிகச்சிறப்பு. பொதுவாக விநாயகர் கோவிலில் சாமி கும்பிடும்போது தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி கும்பிடுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் ஏற்றுவதன் மூலம் கடவுளின் அருள் நேரடியாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றணும் அப்படின்னு சொன்னால் பேச்சில், முகத்தில், செயலில் வசீகரம் கூடும்.
மனதில் தெளிவும் உறுதியும் ஏற்பட வேண்டுவோர் சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபமேற்ற வேண்டும். தோல் நோய் இருக்கிறவங்க விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றினால் தோல் நோயோட பாதிப்பு படிப்படியாக குறையும். அது மட்டும் இல்லாமல் வீடுகளில் நம்ம தேங்காய் எண்ணெயில் வச்சு விளக்கேற்றும் போது தெய்வங்கள் வீட்டில் வாசம் செய்யும்னு சொல்லுவாங்க. கணவன் மனைவி இடையே இணக்கம் கூடும், பழைய பாவம் நீங்குவதுடன் அனைவருக்கும் பிடித்தமானவராக கருதப்படுவீங்க. குறிப்பாக தேங்காய் எண்ணெயில் விளக்கேற்றி வழிபட்டால் குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். அதுபோல் தோஷம் நீங்க, பணத்தகராறுகள் நீங்க, வேலை கிடைக்க, குழந்தை இல்லாதவர்களின் குறைகள் தீர்வதற்கு தேங்காய் தீபம் ஏற்றி பரிகாரம் செய்யலாம். தேங்காய் எண்ணெயில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. தேங்காய் தீபம் அப்படிங்கிறது பெண் தெய்வங்களுக்கு செய்யப்படுற ஒரு பரிகாரம். நம்முடைய வீட்டில் அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான நான்கு மணி முதல் ஆறு மணி வரைக்கும், அதே மாதிரி மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும் சந்தியா காலம்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு வேளைகள்லையும் நம்ம பூஜை அறையில் தீபமேற்றலாம். காலையில் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மையை தரும் மற்றும் பெரும் புண்ணியம் உண்டாகும். முன்வினை பாவம் விலகும். மாலையில் நான்கு முப்பதிலிருந்து ஆறுக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் திருமண தடை, கல்வித்தடை நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் லக்ஷ்மி நிரந்தர வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது நம்ம நம்பிக்கை. பூஜை அறையில் எப்போதும் ஒற்றை விளக்கை ஏற்றாமல் இரட்டை விளக்கை ஏற்றுவதால் அதிர்ஷ்டமும் நோயில்லா வாழ்வும் அமையும். ஒளி நிறைந்துள்ள இடத்தில் அதிக நேர்மறை ஆற்றல்கள் இருக்கும். பூஜை அறையில் முடிந்த அளவுக்கு விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அப்படி முடியாதவங்க காலை மாலையில் ஏதாவது ஒரு வேளையாவதும் தினமும் வீட்டில் விளக்கில் விளக்கு ஏற்றுவது ரொம்பவும் நல்லது. மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்ற பீடைகள் விலகும். வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்ற திருமகள் அருள் கிடைக்கும். வெண்கல விளக்கில் தீபம் ஏற்ற ஆரோக்கியம் உண்டாகும். அதே மாதிரி இரும்பு விளக்கில் தீபம் ஏற்ற சனி கிரக தோஷம் விலகும். பஞ்ச உலோக விளக்கில் தீபம் ஏற்ற தேவதை வசியம் உண்டாகும். தீபத்தை தானாக அணைய விடக்கூடாது. தீபத்தை குளிர வைக்கும் போது வாயால் ஊதவோ கைகளால் விசிறவோ கூடாது. பூக்களால் அல்லது கற்கண்டினால் தீபத்தின் சுடரினை குளிர வைக்கலாம். குச்சியை கொண்டு திரியை விளக்கினுள் இழுத்து எண்ணெயில் அமிழ்த்தியும் குளிர வைக்கலாம். தீபம் ஏற்றுதல் அப்படிங்கிறது இறை வழிபாட்டில் முக்கியமான பங்கு வகிக்குது. காலையிலும் மாலையிலையும் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு. தீபமானது அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, கிளியன் சட்டின்னு பல வடிவங்களில் ஏற்றப்படுது. தீபம் ஏற்றுவதற்கு முதல்ல விளக்கை நல்லா துலக்கியோ அல்லது புது விளக்கையோ பயன்படுத்தணும். விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு பூக்களை சூட்ட வேண்டும். அகல் விளக்காக இருந்துச்சு அப்படின்னா வெளிப்புறத்தில் மஞ்சள் குங்குமம் இட்டு பூவை வந்து விளக்கை சுற்றி வைக்கணும். நெய் அல்லது எண்ணெயில் விளக்கு விளக்கில் ஊற்றும் போது விளக்கு நிறைய ஊற்றணும். அதாவது குறையாக நெய்யோ எண்ணெயோ நம்ம ஊற்றக்கூடாது. எண்ணெய் ஊற்றிட்டு தான் நெய் திரி திரியிடணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நெய் அல்லது எண்ணெய் விளக்கில் எத்தனை திரிகள் போட்டிருக்கோமோ அத்தனையும் ஏற்றிடணும். இரண்டு திரிகளை ஒன்றாக சேர்த்து முறுக்கி திரியிட்டோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திரியை நல்லா நெய்யிலோ எண்ணெயிலோ நனைச்சி பின் அதுக்கப்புறமா நுனியை கூராக்கி தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றுவதற்கு மேற்கூறிய இந்த எண்ணெய்களை தவிர கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், பாமாயில் போன்றவைகளை கொண்டு ஒருபோதும் விளக்கேற்றவே கூடாது. மனக்கவலையையும் தொல்லைகளையும் பாவங்களையுமே பெருக்கிறதுக்கு வல்லவை இந்த எண்ணெய்களின் தீபங்கள். அதே போல் ஒருபோதும் தெற்கு திசை நோக்கி நம்ம விளக்கேற்றக்கூடாது. தீபமானது வீட்டில் பூஜை அறை, சமையலறை, துளசி மாடம், முற்றம் போன்றவற்றிலும் கோவில்கள், தொழில் நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள்னு எல்லா இடங்களிலும் ஏற்றப்படுது. எல்லா செயல்களின் தொடக்கத்திலும் தீபம் ஏற்றப்பட்டே செயல்கள் ஆரம்பிக்கப்படுது. நம்ம வீட்டில் குழந்தைகள் கல்வி அறிவில் மந்தமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் தென்கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினோன்னா குழந்தைகளுக்கு புத்தி கூர்மை உண்டாகும். குழந்தைகள் படிப்பில் கெட்டியாக இருப்பாங்க. இதற்கு தென்கிழக்கு திசையில் தீபம் ஏற்றி அதன் புகையை குழந்தைக்கு நெற்றியில் இட வேண்டும். தீபத்திரியின் மேல் சிறிது நேரம் கை வைத்தி கை வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னால் கையில் படுற புகை தான் நம்ம நெற்றியில் இட வேண்டிய புகை. அதே மாதிரி தெற்கு திசையில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் மரண பயம் உண்டாகும். தென்மேற்கு திசையில் தீபம் ஏற்ற பெண்கள் மற்றும் ஆண்களால் வரும் துன்பம், கலகம் ஆகியன நீங்கும். திருமண தடங்கல்கள் நீங்கும். வடமேற்கு திசையில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் சகோதர சகோதரி ஒற்றுமை நிலவும், குடும்ப சண்டைகள் நீங்கும், செல்வ வளம் பெருகும். வடகிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றினா வீட்டின் தலைவர் வாழ்வில் உண்மையான கொடையாளியாக மாறுவார். அவரும் அவர் தம் பிள்ளைகளும் தம்மையும் அறியாமல் தானம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது சாதாரணமாக நம்ம மின் விளக்குகள், அந்த காலத்தில் மின் விளக்குகள் இல்லை, அதனால ஏற்றுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த விஷயத்தை த மட்டம் தட்டி பேசுகிறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. தீபம் ஏற்றும் போது நமக்கு உண்மையிலேயே எதிர்மறை எண்ணங்கள் மறைந்து நேர்மறை எண்ணங்கள் ரொம்பவுமே அதிகமாகும். தீபம் ஏற்றத்தில் இருக்கிற தாத்பரியத்தை நம்ம கண்டிப்பாக மனசில் வச்சுட்டு முடிந்த அளவுக்கு நம்ம வீடுகள்லையும் சரி கோவில்கள்லையும் சரி முறையாக தீபம் ஏற்றும் போது நமக்கு நற்பலன்கள் நிறையவே கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.